அல் குர்ஆன் என்ன புரட்சி செய்யாவிட்டாலும் உறவுகளே, அது அல்லாஹுடைய வேதம். யார் அந்த அல்லாஹ்? என்னையும் உங்களையும் படைத்தவன் அல்லவா அவன்? எனக்கும் உங்களுக்கும் இந்த வாழ்க்கையையும் வாழ்வாதாரத்தையும் பிச்சையாக தந்தவன் அல்லவா அவன்? என்னையும் உங்களையும் பக்குவப்படுத்தி பாதுகாத்துக் கொண்டிருப்பவன் அல்லவா அவன்? வாழ்க்கையில் நாம் அனுபவிக்கிற ஒவ்வொரு சுகமும் ஒவ்வொரு சொத்தும் ஒவ்வொரு இன்பமும் அந்த ரஹ்மானாகிய அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் போட்டு தந்திருக்கிற அன்பளிப்புகள் அல்லவா? அவன் இந்த வாழ்க்கையில் எனக்கும் உங்களுக்கும் அருள் புரியாவிட்டால் அணிந்திருக்கிற ஆடைகளில் இருந்து, உண்ணுகிற உணவில் இருந்து, வாழுகிற இந்த வாழ்க்கையை யார் எங்களுக்கு தரப்போகிறார்? அவனுடைய வாழ்க்கை திட்டத்தை, அவனுடைய வார்த்தைகளை ஒரு கண்ணியத்திற்காக வேணும், ஒரு மரியாதைக்காக வேணும் ஒழுங்காக பாதுகாக்க கூட முடியவில்லையே, ஒழுங்காக பக்குவப்படுத்த முடியவில்லையே. குர்ஆன் வீட்டு மூலைகளில் ஒதுங்கி போய் கிடக்கிறது. கேட்டால் நேரமில்லை, நேரமில்லை. பெரும்பாலான வாலிபர்கள், சகோதரர்கள், இந்த சபையில் இருப்பவர்கள் அல்லாஹ் அருள் புரிந்தவர்களை தவிர கடைசியாக நீங்கள் குர்ஆனை திறந்து பார்த்தது எப்போது? எல்லோருடைய கையிலும் ஸ்மார்ட் போன் இருக்கும். இந்த சபையில் இருக்கிற வாலிபர்கள் எல்லோரிடத்திலும் இருக்கிறது. குர்ஆன் பிரதிகளை கைகளில் சுமந்து செல்தல் என்பது இந்த காலப்பகுதியில் கஷ்டம் என்று சொல்லுகிற பல வாலிபர்கள், சகோதரர்கள் இருக்கிறோம். உறவுகளே, அல் குர்ஆனை சுமந்த சாஃப்ட்வேர்கள், அப்ளிகேஷன்கள் நூற்றுக்கணக்கானவை பிளே ஸ்டோரிலும் ஆப்பிள் ஸ்டோரிலும் கிடைக்கின்றன. எத்தனை பேருடைய கையடக்க தொலைபேசிகளில் குர்ஆன் இருக்கிறது? எத்தனை பேருடைய கையடக்க தொலைபேசிகளில் குர்ஆன் இருக்கிறது? ஓய்வு நேரங்களில் கடைகளில் இருக்கிற பொழுது, அலுவலகங்களில் இருக்கிற பொழுது, கொஞ்சம் ஒரு இடத்திலே ஓய்வெடுக்கிற பொழுது முகநூலையும் வாட்ஸ்அப்பையும் இன்ஸ்டாகிராமையும் டிக்டாக்கையும் யூடியூப்பையும் திறந்து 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 பார்ப்பதற்கு பதிலாக நான் அல் குர்ஆனை திறந்து பார்த்திருக்கிறேன், அல் குர்ஆனுடைய ஒரு வசனத்தை ஓதி இருக்கிறேன், அந்த வசனத்தின் கருத்தை வாசித்து விளங்கி இருக்கிறேன் என்று சொல்ல முடியாத வாலிபர்கள் இருக்கிற சூழலில் அன்புக்குரிய ஈமானிய உறவுகளே, குர்ஆன் செய்த புரட்சியை பற்றி பேசுவதற்கு என்ன தகுதி இருக்கிறது எங்களுக்கு?
ஒட்டுமொத்தமாக குர்ஆனை புறக்கணித்திருக்கிறோம். வேதனையோடு பேசுகிறேன் அன்புக்குரியவர்களே. லட்சக்கணக்காக செலவழித்து கோர்ஸ் முடிக்கிறான் ஒரு வாலிபன். ஐடி கோர்ஸ் முடிக்க வேண்டும் என்பதற்காக இந்த ஊரில இருந்து கொழும்பு வரைக்கும் போகிறான். இன்னும் ஒருத்தன் இந்தியா வரைக்கும் போகிறான், நாடு தாண்டி பயணிக்கிறான். ஆனால் வெட்கமில்லாமல் அல் குர்ஆனை ஓதத் தெரியாது என்று சொல்கிற வாலிபர்களையும் வயோதிபர்களையும் பார்க்கிற பொழுது அல்லாஹு அக்பர், வேதனைப்படுவதை தவிர வேறு என்ன வழி இருக்கிறது? அன்புக்குரிய உறவுகளே, குர்ஆனை திறந்து ஓதச் சொன்னால் ஆங்கிலத்தை தலைகீழாக வாசிக்கிற ஒரு மாணவன், தமிழை மூச்சு விடாமல் படிக்கிற ஒரு மாணவன், சிங்களத்தை அப்படி படிக்கிற ஒரு மாணவன், இன்று கொரியன் மொழியிலே இருந்து சீனா மொழி வரைக்கும் அந்தந்த தேவைகளுக்காக தொழில்களுக்காக கற்றுக்கொண்டு அதற்காக பல்வேறு கோர்சுகள் முடித்து அதற்கான முன்னேற்றங்களை செய்து கொண்டிருக்கிற என்னுடைய ஈமானிய சகோதரன் இந்த உலகிலும் மறு உலகிலும் அவனுக்காக பரிந்து பேசுகிற அல் குர்ஆனை பற்றி நினைக்காமல் இருக்கிறானே. அன்புக்குரிய உறவுகளே, குர்ஆன் சொல்லுவோமே, அன்பான நண்பனை ஆபத்தில் அறியலாம் என்ற ஒரு தத்துவம் சொல்லுவோமே. இந்த உலகத்தில் ஒரு உண்மையான பாசக்கார நண்பனை ஒரு சோதனை ஏற்படுகிற பொழுது, கஷ்டம் ஏற்படுகிற பொழுது எங்களுக்கு உடன் இருப்பவன் தான் உண்மையான நண்பன் என்று சொல்லி தத்துவமெல்லாம் பேசி அதற்காக ஸ்டேட்டஸ் எல்லாம் வைத்து அதற்காக கவிதைகள் எல்லாம் எழுதி குமித்தவர்கள் அல்லவா நாம். இந்த உலகின் கஷ்டங்களை எல்லாம் தாண்டி ஒரு கஷ்டம் இருக்கிறது தெரியுமா? மஹ்ஷருடைய வழி, பிறந்த மேனியாய் ஹத்னா செய்யப்படாதவர்களாய், சூரியன் கண்ணுக்கு நேரே தலைக்கு மேலே கை கட்டிய தூரத்தில் இருக்கிற வேளை, வியர்வை வெள்ளத்தில் உடல்களெல்லாம் தத்தளித்துக் கொண்டிருக்கிற நேரம், பூமி சப்புத்தரையாக மாற்றப்பட்டு நட்சத்திரங்கள் எல்லாம் உதிர்ந்து விழுந்து இந்த வானமும் பூமியும் சுருட்டப்பட்டு அல்லாஹுடைய கைகளுக்குள் கொண்டு செல்லப்பட்டு உலகமே அல்லோல கல்லோலப்படுகிற ஒரு நாள். யாராவது உதவ மாட்டார்களா? யாராவது எனக்கு இந்த ஒரு ஒரு சின்ன உதவி செய்ய மாட்டார்களா? எனக்கு பரிந்து பேச மாட்டார்களா? என்னை பாதுகாக்க மாட்டார்களா என்று சொல்லி முழு உலகமும் ஒவ்வொரு நபிமாராய் ஓடித்திரிகிற வேளை கேள்வி கணக்கு ஆரம்பிக்கப்பட வேண்டுமே. அல்லாஹுடைய வருகையை எதிர்பார்த்து உலகமெல்லாம் காத்திருக்கிற வேளை, அன்புக்குரிய ஈமானிய உறவுகளே, யாருமற்ற வேளை, யாரும் உதவ முடியாத நேரம், மனைவி பிள்ளைகளை கண்டு, கணவனை கண்டு, பெற்றோரை கண்டு ஆளுக்கால் மாறி மாறி விரண்டோடிக் கொண்டிருக்கிற வேளை, யாரும் யாருக்கும் நேரே என்று பேச முடியாமல் வெட்கி தலை குனிந்து போயிருக்கிற வேளை, எல்லோருடைய பாவங்களும் ரகசியமாக செய்தவைகளும் பரகசியமாக செய்தவைகளும் அல்லாஹுடைய சன்னிதானத்தில் உருவம் கொடுத்து நிப்பாட்டப்பட்டு எல்லா யோக்கியர்களும் அயோக்கியர்களாக மாறி போயிருக்கிற அந்த வேளை, அன்புக்குரிய ஈமானிய உறவுகளே, இரண்டு நண்பர்கள் இரண்டு நண்பர்கள் எங்களை பாதுகாக்க ஓடோடி வருவார்கள் அந்த மஹ்ஷருடைய வெளியில். அவர்களில் ஒருவன் தான் குர்ஆன். அந்த நட்புகளில் ஒன்றுதான் குர்ஆன். யா அல்லாஹ், இந்த மனிதன் இரவு பகலாக என்னை ஓதினான், அவனுடைய பசியிலும் தாகத்திலும் என்னை வாசித்தான், எந்த நொடியும் என்னை சுவாசித்தான், எனக்காக வாழ்ந்தான், இவனுக்கு இந்த மஹ்ஷரின் வேதனையில் இருந்து பாதுகாப்பு கொடுத்து விடு என்று அல்லாஹ்விடத்தில் குர்ஆன் பரிந்து பேசும் என்றார்களே என் தலைவர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உறவுகளே உறவுகளே, கொஞ்சம் உள்ளத்தில் கை வைத்து சிந்தித்து பாருங்கள். இந்த வேளை மரணித்து நாளை மஹ்ஷருடைய வெளியில் நான் எழுப்பி நிப்பாட்டப்படுகிற பொழுது அல் குர்ஆன் பரிந்து பேசுவதற்கு தகுதியான ஒருத்தனாகத்தான் இந்த பூமியில் நான் மாறியிருக்கிறேனா?